வணக்கம், இது உங்கள் Libra cars. நூற்றாண்டுகளாக நீதிமன்றத்தில் வழக்காடப்பட்ட ராமஜென்ம பூமி பாபர் மசூதி வழக்கும் அதன் பின்னணியையும் பார்க்கலாம். ஆயிரத்து ஐந்நூற்று இருபத்தெட்டு முகலாய அரசின் மிர்பாகியால் பாபர் மசூதி கட்டப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று பாபர் ஆட்சிக் காலத்தில் ராமர் கோயில் ஒன்று இடிக்கப்பட்டதாக பதிவுகள் உள்ளன. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தைந்து சர்ச்சைக்குரிய இடத்தைச் சுற்றி சுவர் எழுப்ப பைசாபாத் நீதிமன்றத்தில் மகந்த் ரகுபர்தாஸ் மனு தாக்கல் செய்தார். அதை நீதிமன்றம் நிராகரித்துவிட்டது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று நான்கு சர்ச்சைக்குரிய இடத்துக்கு வெளியே ராமர் சீதை சிலைகள் வைக்கப்பட்டன. இதனால் அந்த இடம் பூட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ராமர் சிலையை வழிபட அனுமதி கோரி பைசாபாத் நீதிமன்றத்தில் கோபால் சிம்லா விஷாரத் என்பவர் மனு தாக்கல் செய்தார். அந்த சிலையை வழிபட அனுமதி கோரி பரமஹம்ச ராமச்சந்திரதாசும் மனு தாக்கல் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது நிர்மோகி அகாரா அமைப்பு சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று உத்தரபிரதேச மாநிலத்தின் சன்னி வகுப்பு வாரியமும் சர்ச்சைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி மனு தாக்கல் செய்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு இந்து மதத்தினர் மட்டும் வழிபாடு நடத்த சர்ச்சைக்குரிய இடத்தை திறக்குமாறு உள்ளூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது சர்ச்சைக்குரிய இடத்தில் தற்போதுள்ள நிலையே தொடரலாம் என்று அலகாபாத் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று உத்தரபிரதேசத்தில் பாஜக தலைமையிலான அரசு பதவியேற்ற. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று சர்ச்சைக்குரிய இடத்தில் சில ஏக்கர் நிலங்களை கையகப்படுத்த மத்திய அரசு அயோத்தியா சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து இஸ்மாயில் பரூக்கி உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றார். இரண்டாயிரத்து இரண்டு சர்ச்சைக்குரிய நிலம் யாருக்கு சொந்தம் என அலகாபாத் உயர் நீதிமன்றம் தனது விசாரணையை தொடங்கியது. இரண்டாயிரத்து மூன்று கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் எந்தவிதமான மதவழிபாடுகளும் நடக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பத்து அயோத்தியில் சர்ச்சைக்குரிய நிலத்தை இரண்டு க்கு ஒன்று என்ற விகிதத்தில் வகுப்பு வாரியம், நிர்மோகி அகாரா, ராம் லல்லா பிரித்து ஐகோர்ட் தீர்ப்பளித்தது. இரண்டாயிரத்து பதினொன்று ஐகோர்ட் வழங்கிய தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் நிறுத்திவைத்தது. இரண்டாயிரத்து பதினேழு அயோத்தி வழக்கில் அனைத்துதரப்பினரும் நீதிமன்றத்துக்கு வெளியே தீர்வுகாணும்படி உச்ச நீதிமன்றம் ஆலோசனை வழங்கியது. இரண்டாயிரத்து பதினேழு இவ்வழக்கை விசாரிக்க மூன்று நீதிபதிகளமர்வை உச்ச நீதிமன்றம் அமைத்தது. இரண்டாயிரத்து பதினெட்டு அலகாபாத் ஐகோர்ட்டின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணையை உச்ச நீதிமன்றம் தொடங்கியது. இரண்டாயிரத்து பதினெட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை ஒத்தி வைத்தது. இரண்டாயிரத்து பதினெட்டு அயோத்தி வழக்கை ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வுக்கு மாற்றி, மூன்று நீதிபதிகள் கொண்ட புதிய அமர்வு விசாரிக்கும் எனத் தெரிவித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி நான்காம் தேதி வழக்கை விசாரிப்பதாக உச்ச நீதிமன்றம் அறிவித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி எட்டு அயோத்தி வழக்கை தலைமை நீதிபதி Ranjan Gogoi, S A Bobde, N V Ramana, U U Lalit, Chandrachud ஆகிய ஐந்து நீதிபதிகளமர்வு விசாரிக்கும் என நீதிமன்றம் அறிவித்தது.
இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி இருபத்தொன்பது அயோத்தியில் கையகப்படுத்தப்பட்ட அறுபத்தேழு ஏக்கர் நிலத்தை அதன் உண்மையான உரிமையாளர்களிடம் ஒப்படைக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு மனுதாக்கல் செய்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இந்த வழக்கில் மத்தியஸ்தம் செய்ய குழு அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் ஒன்று மத்தியஸ்த குழுவினர் தங்களின் அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆகஸ்ட் இரண்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி முதல் அயோத்தி வழக்கில் நாள்தோறும் விசாரணை நடக்கும் என உச்ச நீதிமன்றம் அறிவித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது அக்டோபர் நான்கு அயோத்தி வழக்கில் விசாரணை அக்டோபர் பதினேழாம் தேதி முடிந்துவிடும். நவம்பர் பதினேழு க்குள் தீர்ப்பு வழங்கப்படும் என உச்ச நீதிமன்றம் அறிவித்தது. இதனையடுத்து தீர்ப்பு என்னவாகிருக்கும் என்ற ஆர்வம் அதிகரித்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் ஒன்பது அயோத்தி வழக்கில் சர்ச்சைக்குரிய நிலத்தில் ராமர் கோயில் கட்டலாம் என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு தீர்ப்பளித்தது. முஸ்லிம்களுக்கு ஐந்து ஏக்கர் நிலத்தை மசூதிகட்ட வழங்கவும் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து இருபது பிப்ரவரி ஐந்து ராமர் கோயில் கட்டுவதற்காக உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் பதினைந்து உறுப்பினர்கள் கொண்ட அறக்கட்டளை அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி பிரதமர் நரேந்திரமோடி கோயில் கட்டுமான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். Libra cars சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை பிரஸ் பண்ணவும். நன்றி வணக்கம்.